தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகமான செய்தி வந்திருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் கடந்த ரெண்டு வாரங்களுக்கு முன்னாடி மக்கள் சந்திப்பு அப்படிங்கிற பேர்ல சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சாரு. செப்டம்பர் பதிமூணாம் தேதி திருச்சியில ஆரம்பமான இந்த மக்கள் சந்திப்பு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை அரசியல் வட்டாரத்துல ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. சோ செப்டம்பர் பதிமூணாம் தேதி தொடங்கி டிசம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் இந்த சுற்றுப்பயணத்தை தளபதி பிளான் பண்ணியிருந்தாரு. ஆனா இந்த சுற்றுப்பயணத்துல இப்ப நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அதாவது தளபதி செப்டம்பர் பதிமூணாம் தேதி பெரம்பலூர் மக்களை சந்திக்க இருந்தாரு. ஆனா அன்னைக்கு ஓவர் டைம் ஆனதுனால தளபதியால பெரம்பலூர் போக முடியல. அதே மாதிரி நாளைக்கு மறுநாள் இருபத்தி ஏழாம் தேதி வடசென்னையில தளபதி பிரச்சாரம் செய்யறதா திட்டமிட்டு இருந்தாங்க. அதுவும் ஒரு சில காரணங்களால மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. இந்த நிலைமையில தளபதியோட மொத்த சுற்றுப்பயணத்திலுமே மாற்றம் செய்யப்பட்டு ஒரு புது ஷெட்யூலே இப்ப கொடுத்திருக்காங்க. அதாவது டிசம்பர் இருபதாம் தேதியோட தளபதி சுற்றுப்பயணம் முடிகிற மாதிரி தான் ஷெட்யூல் போட்டிருந்தாங்க. ஆனா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் தளபதியோட சுற்றுப்பயணம் மாற்றப்பட்டிருக்கு. இந்த புது ஷெட்யூல்ல சனிக்கிழமை மட்டும் இல்லாம ரெண்டு மூணு வாரங்கள் ஞாயிற்றுக்கிழமையும் பாத்தீங்கன்னா தளபதி பிரச்சாரம் செய்ய இருக்காரு. ஒரு நாளைக்கு ரெண்டு மாவட்டங்கள் அப்படிங்கிற வீதம் இந்த ஷெட்யூல் போடப்பட்டிருக்கு. ஆனா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கவங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. ஏன்னா அந்த ஒரு மாவட்டத்துக்கு மட்டும் ஒரு நாள் முழுசா தளபதி ஒதுக்கி இருக்காரு. ஓகே, பிப்ரவரி மாசம் தளபதியோட இந்த சுற்றுப்பயணம் முடிஞ்ச உடனே மறுபடியும் தளபதி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் வரப்போறாராம். அதாவது அடுத்ததா தளபதி வர்றது சுற்றுப்பயணம் கிடையாது, தேர்தல் பிரச்சாரத்துக்காக வரப்போறாரு. இப்போ ஒவ்வொரு மாவட்டங்களுக்கு தளபதி போய்கிட்டு இருக்காரு. ஆனா அடுத்த டைம் வரும்போது ஒவ்வொரு தொகுதிக்கும் தளபதி போறாரு. ஏன் கிராமங்களுக்கு கூட போறதுக்கு தளபதி முடிவு பண்ணியிருக்காராம். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.